Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கார்த்திகை தீப ஸ்பெஷல் appam recipe பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கப் பச்சரிசியை ஒரு பாத்திரத்தில் சேர்த்து ரெண்டு மூணு தடவை தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு திரும்ப தண்ணி ஊற்றி ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கோம். அரிசி நல்லா ஊறினதும் அதில் இருக்கிற தண்ணி எல்லாம் எடுத்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இது கூடவே அரைக்கும் போது ஒரு அரை கப் துருவின தேங்காய், ரெண்டு ஏலக்காவையும் சேர்த்து நம்ம கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட நம்ம வாழைப்பழம் சேர்த்துக்க போகிறோம். வாழைப்பழம் ஒரு ரெண்டு வாழைப்பழம் சேர்த்துக்கிறோம். சின்னதாக இருக்கிறதுனால ரெண்டு பழம் சேர்த்துக்கலாம். பெரிய பழமாக இருந்தால் ஒரு பழம் சேர்த்துக்குவோம். இதனால் நமக்கு அப்பம் நல்லா சாஃப்டாகவும் நல்லா வாசனையாகவும் நமக்கு இருக்கும். இனிப்புக்காக நம்ம இன்றைக்கி நாட்டு சர்க்கரை தான் சேர்க்க போகிறோம். நீங்கள் விருப்பப்பட்டிங்கன்னா வெல்லமும் சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒரு கப் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு தேவைப்படுற அளவு தண்ணி ஊற்றி நம்ம இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் நீங்கள் சேர்க்கும் போது பெருசாக நமக்கு தண்ணி அதிகமாக தேவைப்படாது. ஃபஸ்ட்டே நம்ம நல்லா அரைச்சிட்டோம். அதனால் கொஞ்சம் வெல்லம் சேர்த்ததுமே வந்து இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இதை ஒரு நாலு மணி நேரம் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கணும். மாவு ஊறினதும் பார்த்திங்க அப்படின்னா நல்லா ரெடியாகி வந்திருக்கும். மாவு இப்போ சரியான பக்குவத்தில் இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம இதை குழிப்பணியார கல்லில் நம்ம ஊற்றி வேக வச்சு எடுக்க போகிறோம். இந்த அப்பம் செய்கிறதுக்கு நெய்லேயே செஞ்சோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நெய்லேயே நம்ம ஊற்றி எடுக்கலாம். ஆனால் இன்றைக்கி நம்ம கொஞ்சம் நெய்யும் கொஞ்சம் எண்ணெயும் சேர்ந்து கலந்து தான் மிக்ஸ் பண்ணி நம்ம ஊற்ற போகிறோம். ஊற்றுனது காஞ்சதுமே இதில் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து அதில் முக்கால் அளவு நம்ம ஃபில் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் அது நல்லா ஃபுல்லாக பொஸ்ஸுன்னு வந்துடுறதுக்கு சரியாக இருக்கும். இது நமக்கு சாஃப்டாகவே இருக்கும். ஏன்னா நல்லா நம்ம வாழைப்பழம் சேர்த்துருக்கோம், ஊற வச்சுருக்கோம். அதனால் இதில் சோடா மாவு எதுவும் சேர்க்கணுன்ற அவசியம் கிடையாது. அது நார்மலாகவே நமக்கு நல்ல சாஃப்டான அப்பமாக கிடைக்கும். இப்போது நம்ம எல்லாத்தையுமே ஃபில் பண்ணியாச்சு. ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கமும் நம்ம திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்பவே டேஸ்டான இந்த அப்பம் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இந்த கார்த்திகை தீபத்துக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம இருக்கிற ஒரு பக்கம் வெந்ததும் எல்லா பக்கத்தையும் நம்ம வந்து திருப்பி போட்டுக்கிட்டோம். தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஒரு ஸ்பூனை வச்சும் இன்னொரு அந்த ஃபோர்க் மாதிரி இருக்கிறதையும் வச்சு நீங்கள் எடுத்தீங்கன்னா திருப்பி போட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். தேவை இருந்ததுன்னா திரும்ப இன்னொரு தடவை கொஞ்சோண்டு எண்ணெயும் ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போது சூப்பராக வந்து நமக்கு அப்பம் ரெடி ஆகிடுச்சு. நல்லா சாஃப்டான அப்பம் ரெடி ஆகிருக்கு. நீங்களே பாருங்கள். நீங்களும் இந்த கார்த்திகை தீபத்துக்கு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Bye.